Hi hello வணக்கம் மக்களே, welcome to commentary times. இந்த வீடியோவில் last week interesting movie news பற்றி தான் பார்க்க போகிறோம்.
இப்போ ரீசெண்டாக தான் சினிமாகான் நடந்து முடிஞ்சது.
அதுலேயே ஒவ்வொரு ஸ்டூடியோஸும் அவங்க அப்கமிங் மூவிஸை பற்றின நியூஸை நிறையாவே கொடுத்துட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கான அப்டேட்ஸ் மொத்தமாகவே கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸ்டூடியோஸ்லாம் ஆல்ரெடி என்ன movie அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க நம்ம சேனலில் தனித்தனியாகவே வீடியோ போட்டிருக்கோம். டைம் தான் மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. அதை தவிர்த்து அதில் இல்லாத movie அப்டேட்ஸ் அண்ட் புது புது அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ என்னென்னன்றதை ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். Starting with Robert Downey Junior. இப்போ தான் ஏப்ரல் 4 அவர் பர்த்டே முடிஞ்சது. அவர் பர்த்டே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு ஒரு பிரம்மாண்டமான பார்ட்டியாகவே நடத்திருக்காரு. அவர் பார்ட்டிக்கு இன்விடேஷன் கார்டை ஒரு காமிக் புக் பேனல் மாதிரி ரெடி பண்ணி எல்லாருமே இன்வைட் பண்ணியிருக்காரு. இதில் டாக்டர் டூம் சயின்ஸு மேஜிக்கையும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆப்வியஸாக டாக்டர் டூம் வந்து மிகப்பெரிய ஜீனியஸ் அண்ட் அவரால் மேஜிக்குமே கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்ட் இதில் அவர் ஃபேஸ் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அயன் மாஸ்க் மாதிரி போட்டிருக்காரு. டாக்டர் டூம்னாலே மாஸ்க் போட்டு தான் இருப்பார். ஆனால் இந்த மாஸ்க் நம்ம ஆர்டிஜே ஃபேஸ் ஸ்ட்ரக்சர்லேயே இருக்குது. இதை பார்த்துட்டு ஃபேன்ஸ் ரெண்டாக பிரிஞ்சிருக்காங்க. ஒரு சிலர் இந்த லுக் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சில பேருக்கு இந்த லுக் பிடிக்கவே இல்லையா. எனக்கு இந்த லுக் பெருசாக அந்த அளவுக்கு செட் ஆகலை. டாக்டர் டூம் உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ஒரு டெரிஃபிக்கான கேரக்டர் மாதிரி இருப்பார். அயன் இல்லைன்னா டைட்டானியம் ஆர்மர் போட்டு ஹுடெல்லாம் போட்டு உண்மையிலேயே பயங்கரமாக இருப்பார். ஆனால் இந்த லுக்கில் நம்ம ஆர்டிஜே ஒரு நார்மலான சூட் போட்டு பர்பிள் கலரில் கேப் போடுற மாதிரி காமிச்சிருக்காங்க. காமிக்கில் டாக்டர் டூம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டெரிஃபைங்கான கேரக்டராக இருப்பார். நம்ம சோலோ லெவலிங் ஜின்வு மாதிரி ஒரு ஆரா ஃபார்மிங் கேரக்டர் இவர். இவருக்கு இந்த மாதிரி லுக் கொடுத்துருக்கிறது எனக்கு பெருசாக செட் ஆகாத மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவர் ஃபேஸ் மாஸ்கே ஆர்டிஜே ஃபேஸ் ஸ்ட்ரக்சரில் தான் கொடுத்துருக்காங்க, அதுவும் கோல்ட் பிளேட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. வழக்கமாக நம்ம டூம் அயன் இல்லைன்னா டைட்டானியமில் ஒரு டெரிஃபிக்கான மாஸ்க் போட்டிருப்பாரு. ஆனால் இந்த மாஸ்க் நம்ம Iron Man மாதிரியே கோல்டு பிளேட்டிங்கில் இருக்குது. என்னதான் சொல்ல வராங்க, இது இப்போதைக்கு பார்ட்டி இன்விடேஷன்றல பெருசாக எதுவும் நம்ப வேண்டாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த லுக் பிடிச்சிருக்கா இல்லையா? டூம் ஸ்டேல இந்த லுக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவீங்கன்றது மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டே கேஸ்டிங் பற்றி நம்ம கெவின் ஃபைகே பேசியிருக்காரு. அதில் இதுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணப்பட்ட கேஸ்டிங்காக பாதி தான், இன்னும் நிறைய கேஸ்ட் மெம்பர்ஸ் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க, கூடிய சீக்கிரமே நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அப்கமிங் காமிக் கானில் இது ரிவீல் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அப்கமிங் கேஸ்ட்டில் நம்ம டாம் ஹாலண்டும் கிறிஸ் பிராட்டும் இருக்க மாட்டான்ற மாதிரி லீக் வந்திருக்கு. இது லீக் தான், அஃபிஷியலான கன்ஃபர்மேஷன்லாம் கிடையாது. நம்ம Spiderman அண்ட் ஸ்டார்லார்ட் ரெண்டு பேருமே அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டேல இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம Starlord Guardians of the Galaxy volume 3ல அவர் டீமை விட்டுட்டு பூமிக்கு வந்திருப்பாரு. அதே மாதிரி நோவே ஹோம் நம்ம Spiderman பீட்டர் பார்க்கரை எல்லாருக்குமே மறக்க வச்சிருப்பாரு. ஸோ இந்த அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டே வேற ஒரு யூனிவர்ஸில் நடந்துச்சுன்னா இங்கே இருக்கிற செட் ஆஃப் சூப்பர் ஹீரோஸ் யாருன்னே தெரியாத ஸ்டார்லார்டையும் பேர் தெரியாத ஸ்பைடர்மேனையும் விட்டுட்டு போயிருக்கலாம். இது மாதிரி இன்னும் சில சூப்பர் ஹீரோஸுமே விட்டுட்டு போயிருக்கலாம். அதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு தெரியல. பட் நம்ம ஸ்பைடர்மேனும் ஸ்டார்லார்டும் இந்த மூவியில் இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து நம்ம ஓஜி எக்ஸ்மேன் கேஸ்ட்டில் நம்ம ஹாலிபேரி ஸ்டாமே வர போகிறாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க டெட்பூல் அண்ட் உல்வரினில் வருவாங்க எதிர்பார்த்தேன். So anyways OG X-Men cast members add ஆகிட்டே இருக்காங்க. அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டே மூவிக்கான ஹைப் அதிகமாகிட்டே இருக்குது. எவ்வளோ குட் நியூஸ் நடுவில் ஒரு பேட் நியூஸ். பிளேடு கிடைச்சிருக்கிற இன்சைடர் ரிப்போர்ட்ஸ் அண்ட் லீக்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த பிளேட் movie கேன்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த படம் வருமா வராதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதோடு சரி, அதுக்கப்புறம் இதை பற்றி எங்கேயுமே மென்ஷன் பண்ணவே இல்லை. வெயிட் பண்ணி பார்ப்போம் அஃபிஷியலாக ஏதாவது அப்டேட் கொடுக்குறாங்களான்ட்டு. ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் டீசரை சினிமா கானில் ப்ளே பண்ணி காமிச்சிருக்காங்க. நமக்கு இன்னும் இது ஆன்லைனில் ரிலீஸ் பண்ணலை.
ஆன்லைனில் ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமும் சொல்லப்படுது. ஏன்னா அடுத்து தண்டர் போல்ட்ஸ் படம் வருது, அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபென்டாஸ்டிக் ஃபோர் படம் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு எந்த ஸ்பாயிலரும் அமையக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கான ப்ரொமோஷனில் அதிகமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ செகண்ட் ட்ரெய்லர் இப்போதைக்கு வரதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அதில் ஃபீமேல் சில்வர் சர்ஃபெல்லாம் காமிச்சிருக்காங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இதோட மார்வல் அப்டேட்ஸ்லாம் முடியுது. டிஸ்னி சைடில் ஸ்னோ ஒயிட் லைவ் ஆக்ஷன் இப்போ தான் ரிலீஸ் ஆச்சு. எத்தனை பேர் பார்த்தீங்க? நிறைய பேர் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. ஏன்னா ஓப்பனிங் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ரொம்பவே கம்மி. ஏன்னா இது வரைக்கும் அந்த அனிமேஷன் ரீமேக் லைவ் ஆக்ஷன்லேயே இதுதான் ரொம்ப மோசமானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்சோ IMDbல மோசமான ரேட்டிங் வாங்கினதுனால இதுக்கப்புறம் வரப்போகிற லைவ் ஆக்ஷன் எல்லாமே ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்க. அதனால் டேங்கிள் லைவ் ஆக்ஷன் ரீமேக்கை இன்டெஃபினட்டாக ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்த டிஸ்னியோட லீலோ அண்ட் ஸ்டிச்சை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த ரீமேக் வருதானே தெரியும். ஏன்னா ஸ்னோ ஒயிட்டில் வாங்கின அடி அப்படி. இவங்களை லைவ் ஆக்ஷன் எடுக்க வேண்டாம்னே சொல்லலை, ஆனால் அனிமேஷனில் வர மாதிரி அப்படியே அடாப்ட் பண்ணுங்க தான் சொல்கிறோம். தேவையில்லாத பாலிடிக்ஸ்லாம் திணிச்சா இப்படி தான். அப்படியே நம்ம டிசி சைடு வரும்போது ஃபைனலாக நம்ம பீஸ் மேக்கரோட சின்ன ஸ்னிப்பெட் மட்டும் காமிச்சாங்க. டீசர் ட்ரெய்லர்லாம் கிடையாது, ஒரு சின்ன ஸ்னிப்பெட் தான் காமிச்சிருக்காங்க. அதில் நம்ம பீஸ் மேக்கர் ஜான்சனா காட்டுக்குள்ளே ஓட்டுற மாதிரி பில்டிங்குள்ளே உடச்சி விழுற மாதிரியும் அவர் சூட்டில் காரில் போகும்போது நீ ஒரு சூப்பர் ஹீரோ அப்படின்னு நம்ம லியோட்டோ சொல்கிற மாதிரி முடிச்சிருப்பாங்க. இது என்ன ஸ்டோரி, எதை பேஸ் பண்ணி போகுது, டிசிக்குள்ளே வருமா வராதான்னு எந்த ஐடியாவுமே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Batman 2 ப்ரொடக்ஷன் ஹெவியாகவே போய்கிட்டு இருக்கான். ஸோ இந்த இயர் ரெண்டு 2025 ஷூட்டிங் ஆரம்பிச்சு 2027க்குள்ளே movie ரிலீஸ் பண்ணிடலாமே நம்ம WB அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த மூவியோட genre action, adventure, sci-fi and fantasy கீழே வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபேண்டசின்னு சொல்லும்போது சூப்பர் பவர்ஸ் உள்ள வில்லன்களில் வருவாங்கன்னு நினைக்கிறேன். முக்கியமாக ஆல்ரெடி பேசப்பட்ட நம்ம கிளே ஃபேஸ் இந்த மூவியில் வில்லனாக வரலாம். ஸோ 2025 எண்டில் movie ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்த வருஷத்துலேருந்து அப்டேட்ஸாக வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சூப்பர்மேனோட அந்த 4 மினிட் கிளிப்பை எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அப்கமிங் டேஸில் நம்ம Superman ட்ரெய்லர் 2 பார்த்துலான்ற மாதிரி லீக்ஸ்லாம் வந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம ஜேம்ஸ் கன் ட்ரெய்லர் 2 கட் பண்ணி ரெடியாக தான் வச்சிருக்காரு. சினிமாக்கான்லாம் எங்கேயுமே அந்த ட்ரெய்லர் போட்டு காட்டல. ஆன்லைன்லேயுமே இங்கே ரிலீஸ் ஆன மாதிரி தெரியல. கிடைச்ச அந்த ஃபுட்டேஜ் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ 2 வாரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட டிசி அப்டேட்ஸ் முடியுது. அண்ட் ஹாலிவுட் சைடில் Minecraft movie ரிலீஸ் ஆயிருக்கு. Opening weekend 300 million box office collection எடுத்திருக்கு. இது ஓப்பனிங் வீக்கெண்டில் சூப்பர் மேரியோ ப்ரோஸே பீட் பண்ணிச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் இந்த மூவியை ஹாலிவுட்டில் எல்லாமே தேட்டர்ஸில் வெறித்தனமாக என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களே இந்த வீடியோ பாருங்களேன்.
Everybody jump on! Chicken Jockey! Chicken Jockey!
Online முழுக்கவே இந்த மாதிரி வீடியோஸ் தான் நிறையா இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் movie ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கடைசியாக அவெஞ்சர்ஸ் எண்ட்கேமுக்கு எக்ஸைட் ஆயிருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் இந்த மூவிக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த movie பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த movie எப்படி இருக்குன்றத மறக்காம கமெண்ட் சொல்லிட்டு போங்க. அதை தொடர்ந்து இந்த வாரம் வந்து ட்ரெய்லர்ஸ் படி பார்க்கும்போது ட்ரான் ஏரிஸோட அஃபிஷியல் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லர் உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ட்ரான் movie ரொம்பவே பிடிக்கும். ஒரு சூப்பரான சைஃபை movie. எந்த மூவியில் ட்ரான் உலகமும் நம்ம உலகமும் கொலையடா மாதிரி ஸ்டோரி சொல்ல போகிறாங்க. நம்ம ஜேரட் லெட்டோ மெயின் லீடாக வந்திருக்காரு. படம் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். டைம் இருந்தால் மறக்காம இந்த ட்ரான் ஏரிஸ் ட்ரெய்லரை செக் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த வாரத்துக்கான இன்ட்ரெஸ்டிங் movie அப்டேட்ஸ் எல்லாமே முடியுது. ஏதாவது முக்கியமான அப்டேட்ஸ் மிஸ் பண்ணியிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் உங்களுக்கு எந்த movie அப்டேட்ஸ் ரொம்பவே பிடிச்சதுன்றதை மறக்காம சொல்லுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Have a nice day guys. Bye.